Audio Jungle.
வணக்கம். தமிழன் செய்தி களம். சீர்காழியில் தமிழக மாதர்கள் சன்மார்க்க சங்கத்தின் 70வது ஆண்டு விழாவை முன்னிட்டு விளக்கு பூஜை திரளான பெண்கள் கலந்து கொண்டன. மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி தென்பாதியில் 1953ஆம் ஆண்டு துவங்கப்பட்ட தமிழக மாதர்கள் சன்மார்க்க சங்கத்தின் 70வது ஆண்டு விழா இன்று துவங்கி வெள்ளி, சனி ஆகிய இரு நாட்கள் நடைபெறவுள்ளது. தென்பாதி வள்ளலார் ஆலயத்தில் நடைபெற்ற விழாவில் ஒரு பகுதியாக இன்று காலை அகவல் பாராயணம், அதனைத் தொடர்ந்து சன்மார்க்க கொடி ஏற்றப்பட்டு ஜோதி வழிபாடு நடைபெற்றது. மாலை விளக்கு பூஜை நடைபெற்றது. இந்த பூஜையில் திரளான பெண்கள் மஞ்சள் குங்குமம் வைத்து விளக்கேற்றி மலர்களால் பூஜைகள் செய்து சிறப்பு வழிபாட்டில் ஈடுபட்டனர்.